Hi, welcome to Velan kitchen. Velan கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்காய் முருங்கைக்காய் வறுத்தரைச்ச குழம்பு வந்து நம்ம பார்க்க போகிறோம். ட்ரம்ஸ்டிக், இங்கிலீஷில் ட்ரம்ஸ்டிக் பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு முருங்கைக்காவை எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். முருங்கைக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி அது ரெண்டு ரெண்டாக பீஸ் பீஸாக நம்ம கீறி எடுத்துக்கணும். அடுத்து நம்ம முருங்கைக்காய் குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து தக்காளி, பச்சை மிளகாய், தேவையான இதெல்லாம் நம்ம எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டால் ஈஸியாக இருக்கும் பார்த்திங்களா? அதனால நம்ம எடுத்து வச்சுட்டு சமைக்க தொடங்க தொடங்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு சின்ன ரெண்டு பல்லில் நம்ம உரித்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி. பார்த்திங்களா? பூண்டு வந்து கொஞ்சம்தான். ரெண்டு முருங்கைக்காய் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து அதுக்கு தேவையான தேங்காய் துருவல், ஜீரகம் கொஞ்சம். எதுக்குன்னா இன்றைக்கி நம்ம குழம்பு வந்து சாதாரணமாக வைக்க போகிறதில்ல. அந்த தே எல்லா தேங்காய் ஜீரகம் எல்லாத்தையும் வறுத்து மிளகு கூடவே சேர்த்து வறுத்து எடுத்து தான் வைக்க போகிறோம். அது நல்லா டேஸ்ட்டாக நமக்கு நல்லா மணமாக நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்குன்னு பாத்திரம் எடுத்து தேங்காவையும் ஜீரகத்தையும் போட்டு நல்லா நல்லா பொன்னிறம் வர மாதிரி வத வரட்டி எடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம எடுத்து வச்ச பூண்டு ஜீரகம் சேர்த்து வறுக்கணும். தேங்காய் வந்து கறியை விட்டுறக்கூடாது, பார்த்து தீயை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு தான் பண்ணணும். அது கூடவே தேங்காய் ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ரெண்டாவது லாஸ்ட்டு தான் மிளகு, கொத்தமல்லி ஸ்பூன் வந்து ஒரு ஸ்பூன். அப்புறம் வந்து தேவைக்கு வந்து நல்லா காரமாக இருக்கணும்னா மிளகு வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள், அப்புறம் வந்து ஒரு குட்டி ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல நீங்கள் வந்து இந்த மிளகை சேர்த்திங்கன்னா இந்த ஸ்மெல் வந்து நமக்கு நெடி அடித்து நிற்க முடியாது, கரிஞ்சு போயிடும். அதனால் தேங்காய் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துகிட்டு அது கூடவே மிளகு போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க.
பார்த்தீங்களா, தேங்காய், மிளகு, பூண்டு, சீரகம் எல்லாம் போட்டு நம்ம வறுத்து ரெடி பண்ணி ஆற விட்டு ஆற வச்சுக்கணும். வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுட்டு தாளிக்கணும். எப்பவும் மாதிரி கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு எப்பவும் மாதிரி நம்ம வதக்கி எடுக்க போகிறோம். பார்த்துக்கோங்க. கடுகு, கூடவே கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போடணும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமாட்டு பச்சை மிளகாய், அப்புறமா தக்காளி பழம். நான் ஒரு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். வேணால் நம்ம கொஞ்சம் புளி கரைசல் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அதனால் ஒரு தக்காளி பழம் போதும். அப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காய். முருங்கைக்காய் வந்து நம்ம உடம்புக்கு சூடு தணிக்குங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நல்ல நல்லது தான் முருங்கைக்காய். நல்லா சுவையாக அதை வச்சு நம்ம சாப்பிட்லாம். முருங்கைக்காயை போட்டு வதக்கிட்டு நம்ம கொஞ்சம் சிறிதளவு தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கணும் மூடி. அது வந்து வெந்துட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, தேங்காய் துருவல் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சியில். அரைச்சி எடுத்து வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும்போது நல்லா வெந்து இருக்குது பார்த்தீங்களா? நல்லா அழகாக எல்லாமே முருங்கைக்காய், உள்ளி, தக்காளி எல்லாம் வெந்துட்டு அது கூடவே நம்ம அரைச்சி வச்ச மிளகு போட்டுறணும். போட்டு கொஞ்சம் தேவைக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். உப்பு நம்ம தேவைக்கு உப்பு, கல் உப்பு போட்டு நல்லா புளிக்கரைசல் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சு கொதிக்கும்போது கொஞ்சம் புளிக்கரைசல் தேவைக்கு ஊற்றிக்கோங்க. சிலவங்களுக்கு புளிப்பு ரொம்ப பிடிக்காது. அப்போ தக்காளி பழம் மட்டுமே போதும். நம்ம சாப்பாடு பொதுவாகவே கொஞ்சம் புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் புளி கொஞ்சம் கரைசல் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சு பார்த்தீங்களா, நமக்கு காரசாரமான முருங்கைக்காய் வறுத்தரைச்ச குழம்பு ரெடி ஆகிட்டு. சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.